ஐயா காதல் அப்படிங்கிற ஒரு சொல்ல சொல்லும் போதே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்க அது இருக்காது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு மலர்ந்த முகத்தோட அந்த வார்த்தையை நீங்க கேக்குறீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு காதலை பற்றி எவ்வளவு கவிஞர்கள் ரொம்ப அழகா பாடியிருக்கிறாங்க ஏன்னு கேட்டா காது இல்லாம ஓட முடியாது காதல் இல்லாம மனிதனால வாழ அருமா அருமை அழகா கவிஞர்கள் சொன்னாங்க பாருங்க உங்கள மாதிரியேன்னு காதல் அது ஒரு விந்தை வினைத்தொகை மெய்யெழுத்துக்களை தடவி உயிரெழுத்துக்களை படிக்கிற ஒரு ஒப்பற்ற மொழி காதல் காதல் ஒரு பெரிய மர்மங்கள் நிறைந்த மகா சமுத்திரம் காதல சமுத்திரம் இந்த சமுத்திரத்துல விழுந்து கொல்ல பேர் சீரழிஞ்சு போனா அன்னைக்கு கொல்ல பேர் சீரழிஞ்சு போனா அந்த சமுத்திரத்துல தானே சில பேர் முத்தெடுத்து முத்தெடுத்திருக்கிறா அருமையா சொன்னீங்க சார் காதல் ஒரு சமுத்திர சொன்ன கவிஞன் அதோட நீங்கள் கடற்கரையிலேயே நின்று பார்த்தால் ஹார்மோன்களின் சேட்டையாகவே தெரியும் நல்ல காதல் காதல் இந்த சமூகத்துல இல்லையா இல்லையா தெய்வீகமான ஐயா பத்தொன்பது வயது நிரம்பிய ராஜேஸ்வரிங்கிற ஒரு பெண் இந்து பெண் ஒரு முஸ்லீம் இளைஞரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஜெயங்கொண்டம் அப்படிங்கிற ஊர்ல அரிமா சங்கத்தினுடைய தலைமையில அந்த இளைஞர் பாத்தீங்கன்னா ரெண்டு கால் இல்லாத ஒரு ஊனமான இளைஞர் அந்த இளைஞர் அந்த பெண்ணிட்ட போய் கல்யாணம் பண்ண உடனே பத்திரிகையாளர்கள்லாம் போய் ஒரு பேட்டி எடுத்தாங்க என்னம்மா ரெண்டு கால் இல்லாத ஒரு இளைஞரை போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டே வாழ்க்கை பூரா கஷ்டப்பட போறியான்னு கேட்டாங்க அந்த பெண் ஒரே ஒரு கவிதை மட்டும் பதிலாக சொன்னிச்சு இஷ்டப்பட்ட இருவர் சேர்ந்து கஷ்டப்படுவதே காதல்னு சொல்லிச்சுங்க அற்புதம் கஷ்டப்பட போற சரிமா ரெண்டு கால் இல்லையே அவருக்கு எப்படி வாழ்க்கை நடத்த போறன்னு கேட்ட உடனே அவருக்கு வேணா ரெண்டு கால் இல்ல சார் எனக்கு நாலு கை இருக்குதுன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு எப்படிமா அப்படின்னு சொன்ன அந்த பொண்ணு பதில் சொல்லிச்சு பாருங்க ஒரு இடது கை இன்னொன்று வலது கை இன்னொன்று முகத்தில் புன்னகை நெஞ்சில் நம்பிக் கின்னு சொல்லுச்சிங்க இருப்பது நாது கை இந்த நாது கை இருந்தால் வந்து விடும் தனியாக வாழ்க்கை ஆஹா ஆஹா ஆனா இந்த நல்ல காதலை நான் போட்டுறேன் சார் ஆனா இதே தொகுத்துல போலி காதல்களை நிச்சயம் நம்ம தூட்டி தான் ஆகணும் திரைப் படத்துல பதிவு பண்ணா பாருங்க எஸ் கிருஷ்ணன் ஒரு பழைய பாடகர் BOOM BY BY நம்ம பையன் GIRLS GIRL நம்ம பொண்ணு இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே

உங்களுக்கு என்ன சின்ன பையனை பத்தி அதே இன்னொரு பாட்டியும் கொடுத்தான் பாட்டுக்கு பாட்டு காதலனும் இருக்கும் பசங்களை தான் அலைய விடுறீங்க ஆறு ஏழு மாசமா அலைய விட்டு மோசமா அண்ணான்னு அல்வா தர்றீங்க அதுக்கு பரி பரிகாரமா ஆரம்பமே தாலிதான் காதல சொன்னதும் அந்த பாட்டு தான் மோசமான நிலைமையில கொண்டு தெருல விட்டுருவான்னு சொன்னதும் அந்த பாட்டு தான் காதல் எங்க வரைக்கும் வந்துட்டு தெரியுமா ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் எல்கேஜி பொண்ணிட்டு போய் ஐ லவ் யூ இருக்கான் அந்த பொண்ணு சொல்லுது இந்த விளையாட்டுலாம் ஏன்ட்ட வச்சுக்காத நான் ஒரு வருஷமா யூ கேஜி லவ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வேதனை தான் கவியரசு அன்னைக்கே சொன்னா சார் கண்களின் தண்டனை காட்சி வழி காட்சியின் தண்டனை காதல் வழி காதலின் தண்டனை கடவுள் வழி சங்கருக்கு என்ன வழி உண்மை தண்டிக்க என்ன வழி நான் யோசிக்கிறேன் போடுறது கண்ணாடி என்ன அடைக்கிறது முன்னாடி பேசுறது பின்னாடி இந்த விளையாட்டு என்னடி ஐயா எல்லாம் நீங்கள் சொல்லி தந்த சொல்லடி கரெக்டா பேசுங்க இல்லாவிட்டால் வந்து விடும் கல்லடி ஐயா இந்த பாட்டுல ஒரு வரி வருங்க பொண்ணு இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதேன்னு சொன்னானே அதை நான் காதல்னு சொல்லல ஒரு பொண்ணை பார்த்தா வாழ்க்கைக்கான பாதை தெரியுதுன்னு சொன்னா அது காதலுங்க அந்த தான் போட்டுரும் இதே சமூகத்துல கிருஷ்ண பகவானை காதலித்தது மீராவும் ராதையும் நம்ம பக்கத்து ஊர் ஆண்டாளும் மட்டும் இல்லைங்க டில்லி சுல்தானினுடைய மகள் திருமாலையே காதலித்து திருமாலையே கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் இருந்தாங்க ஒரு நாள் திருவரங்கத்தில் திருமாலினுடைய சிலையை பிரிந்த சோகத்தில் உயிர் துறந்தாங்க இன்றைக்கும் திருவரங்கத்தில் துலுக்க நாச்சியாராக மக்களால் போற்றப்படுகிற கடவுளாக இருக்கிறார் அப்படின்னா காதல் தெய்வீகமானது இல்லையா சார் அப்பேற்பட்ட தெய்வீகமான காதலை என்றைக்கும் நான் போற்றுகிறேன் போலியாக வருகிற காதல் காதலர்களையும் காதலையும் நான் தூற்றுகிறேன் உண்மையான காதலுக்கு நாம் எப்போதும் வரவேற்பு கொடுக்கணுங்க ஏன்னா காதலை பற்றி எழுதும் போதுதான் கவிஞன் சொன்னா அணுக்கள் தோறும் அன்பே ஊறக்கூடிய கணுக்கள் இல்லாத கவிதை காதல்னு சொன்னான் உண்மையான காதலுக்கு காளமேகம் அப்படிங்கிற ஒரு புலவர் இந்த நாட்டுல வாழ்ந்ததாக இலக்கியங்கள் சொல்லுது ஐயா காளமேகம்ங்கிற புலவர் பாத்தீங்கன்னா நாலடி வெண்பாவுல நாற்பதாயிரம் கருத்துக்களை சொல்லி சென்றவர் உங்களுக்கு தெரியும் இந்த காளமேகம்ங்கிற புலவருக்கு திருவரங்க திருவரங்கத்தினுடைய கோவில்ல வேலை அவருக்கு திருவானைக்காவல் கோவிலில் வேலை பார்த்த நடனமங்கையின் மீது காதல் வந்திருது இவர் பெருமாளுக்கு அடிமை அந்த பொண்ணு சிவனுக்கு அடிமை மார்கழி மாதத்தினுடைய காலை பொழுதுல பண்டங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு காதலியை பார்க்கறதுக்காக காலமேகம் போறாரு அந்த அம்மா கதவை திறக்க மாட்டேங்குது ஏமா கதவை திறக்க மாட்டேங்குன்னு கேட்ட உடனே அந்த அம்மா பதில் சொல்லிச்சு நீங்கள் பெருமாளுக்கு அடிமை நான் சிவனுக்கு அடிமை உங்களை காதலித்தால் உங்களை கல்யாணம் செய்து கொண்டால் நான் திருவம்பாவை பாட வேண்டும் என் கொங்கை நின் நம்பர் அல்லால் தோல் சேரற்க என்கிற திருவம்பாவை நான் பாட முடியாது என் தோழிகள் எல்லாம் கிண்டல் செய்வார்கள் அதனால் நாம் பிரிவதற்கு காரணம் கடவுள்தான் பதில் சொல்லிச்சு அந்த அம்மா இவர் சொன்னாரு ஏமா நம்ம காதலிச்சதுக்கு கூட காரணம் கடவுள் தான் பதில் சொன்னாரு அப்போ சமயம் நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்து வராதுன்னு சொன்ன உடனே பெருமாளுக்கு அடிமையாக இருந்த காலமேகம் சிவனுக்கு அடிமையானார் என்று இலக்கியங்கள் சொல்லுது அப்போ கட்சி பார்த்து கோபப்படுகிற கண்ணி தமிழ்நாட்டில் காதலுக்காக சமயத்தையே மாற்றிக்கொண்ட காலமேகம் வாழ்ந்த தேசம் இந்த கடவுள் உள்ளத்தை கடந்து உள்ளத்தை கடந்தால் காதல் அது கடவுளையும் கடந்த காதல் அருமை ஐயா அதான் காதலை நாம் வரவேற்கணும் ஏனென்றால் அது ஒரு மதச்சார்பற்ற நடவடிக்கை ஐயா ஒரு நிமிஷங்க ஐயா அங்கேயும் ஏமாறுறது எங்க ஆம்பளங்கள தானே இருக்காங்க ஜீன்ஸ் பேண்ட் போட சொன்னீங்க போட்டனே ஜிம்முக்கு தான் போக சொன்னீங்க போனே அஜித் நினைச்சேன் எனக்கு அல்வாவ கொடுத்து போட்டீங்க இன்னைக்கு காதல் இப்படி இருக்கியா ஐயா சகோதரி சொன்ன மாதிரி காதல் பண்றவங்க இருக்கிறாங்க ஐயா அதான் ஒரு காதலன் காதலிய பீச்சுக்கு வாமான்னு கூப்பிட்டு அன்போட காதலி எதுக்கு சொன்னா பீச்சுக்கு வர்றது சரிங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க அப்படியே தோளில் கை போடுவீங்க நீங்க அப்படின்னா உன்னை இம சொன்னா சேச்சா அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எனக்கு கிடையாது அப்படின்னா சரி அது பரவாயில்ல பேசிக்கிட்டே இருப்பீங்க அப்படியே கூந்தல நீவி விடுவீங்க லேசா அப்படின்னா உன்ன இவன் சொன்னா அப்படி மோசமான பையன் எனக்கு கிடையாதுமா அப்படின்னா திரும்பவும் சொன்னா ஆமாம் பேசிக்கிட்டே இருப்பீங்க டக்குன்னு நீங்க கையை பிடிப்பீங்க அப்படின்னா இல்ல இல்ல அப்படிப்பட்ட மட்டமான குடும்பத்துல நான் பிறந்தவன் கிடையாதுமான்னு சொல்றேன்ல நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேமா பீச்சுக்கு வா அப்படின்னா அதுக்கு அவ பதில் சொன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னா பின் என்ன வெங்காயத்துக்குடா பீச்சு கூப்பிடுற அப்படின்னா இன்னைக்கு இப்படியும் காதல் இருக்குதுங்கயா அதைத்தான் திரைப்படத்துல பாட்டுல பதிவு பண்ண அழகா பதிவு பண்ணாங்க லிஃப்ட் கேட்டு வந்த காதல் சிப்டு மாறி போனது சேலை வாங்கி கொடுத்த காதல் கால வாரி விட்டது ஆபீஸ்ல வந்த காதல் அஞ்சு மணிக்கு முடிஞ்சது அடுத்த காதல் பஸ் ஸ்டாப்ல ஆறு மணிக்கு நடந்தது நூறு ரூபாய் நோட்ட பார்த்தா நூறு ரூபாய் நோட்டம் பார்த்தா காதல் வரும் காலண்டா ஒரு ஊரா சுத்தி பார்த்தேன் கதைய பார்த்தேன் கேளுடா கண்ணால பார்த்து பார்த்து வந்த காதல் நூறுடா கண்ணியமான காதல் என் காதல் தான் நடா சகோதரா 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 கண்ணியமான காதல் இருக்குதுங்க காதலை நாம தான் போட்டணும் ஏன்னா சர்வ நிச்சயமா அது ஒரு சாதி மறுப்பு நடவடிக்கை பாரதி வாழ்க்கையில் நடந்த விஷயம் பாரதிதாசனும் பாரதியாரும் நண்பர்கள் பாரதியார் வீட்டுக்கு ஒரு நா பாரதிதாசன் போகும்போது சாப்பிட்டீங்களான்னு கேட்டாராம் பாரதி சொன்னாராம் இல்ல நான் பட்டினி நோன்பு இன்னைக்கு அப்படின்னாராம் எவ்வளவோ நோன்பு கேள்விப்பட்டிருக்காங்க பட்டினி நோன்பு என்னங்க பட்டினி நோன்புன்னு சொன்ன உடனே பாரதி சொன்னாராம் எங்க வீட்டுல என்னைக்குமே கீரைத்தண்டு குழம்பும் கீரைத்தண்டு அவியல் தாங்க சாப்பாடு ஏன்னா அதான் சகாயமா கிடைக்கும் அப்போ டெய்லி இதையே சாப்பிட்டதுனால எங்க நாக்கு மரத்து போச்சு நாங்க ஒரு நாள் முழுவதும் பட்டினி இருந்துருவோம் பட்டினி இருந்துட்டு மறுநாள் பட்டினி இருக்கும் போது என்ன உணவு கொடுத்தாலும் எங்களுக்கு இருக்கும் அதை நாங்கள் சாப்பிட்டு பசியாத்திடுவோம் அதனாலதான் பட்டினி நோன்பு பாரதிதாசன் ஆமா ஆமா எல்லாமே சலிச்சு போயிருது அப்படின்னாரு திரும்ப கேள்வி கேட்டார் சலிப்பே ஏற்படுத்தாத ஒன்று இருக்குதா உலகத்துலன்னு பாரதிதாசன் கேட்ட உடனே பாரதி பதில் சொன்னாராம் சலிப்பே ஏற்படுத்தாத ஒன்று ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் ஆண்டவனினுடைய நினைப்பு எனக்கு சலிப்பே ஏற்படுத்தாத ஒன்று என்னுடைய மனைவி பதில் சொன்னாயா பாரதி பதில் சொன்னான் காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர்னு சொன்னான் காதலால் காதல் செய்வீர் காதல் நிலை வந்தா சாகாதிருக்க கூடும் சொல்லி பாரதி சொன்னானே அப்பேற்பட்ட காதலை நான் போற்றுகிறேன் போலியாக வருகிற காதல் காதலர்களையும் காதலையும் நான் தூற்றுகிறேன் யாரு

பிறர் அன்புக்கு பாத்திரமா இருப்பவனே உண்மையான இஸ்லாமியன் அப்படிங்குது குரான் இப்படி எல்லா மதங்களும் அன்பையே போதிக்கப்ப மனுஷன் ஒதுக்கிட்டு கடவுளை மட்டும் காட்டினா அது மதம் இல்ல ஐயா நல்லா யோசிச்சு பாருங்க கோவிலுங்கிறதும் மூணு எழுத்து சர்ச்சுங்கிறதும் மூணு எழுத்து மசூதிங்கிறதும் மூணு எழுத்து இந்த மூணுக்கு அடிப்படையா இருக்கிற அன்புங்கிறது மூணு எழுத்து

அன்பு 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 மட்டுமே இந்த இடத்துல இந்த மதத்தை தான் நான் போற்றணும் சொல்றேன் மதத்தோட பேரை சொல்லிக்கிட்டு மனுஷனோட ரத்த மண்ணல ஓடுது இந்த மதவெறிய நான் தூற்றணும் சொல்றேன் இரண்டு இதயங்களின் ஒரே துடிப்பு நான்கு கண்களின் ஒரே பார்வை இரண்டு மனங்களின் ஒரே சிந்தனை இரண்டு குடும்பங்களின் ஒரே சங்கமம் திருமணம் இரண்டு நெஞ்சங்களின் ஒரே நினைப்பு இரண்டு இதயங்களின் இனிப்பு ஒப்பந்தம் இந்த உலகத்திற்கு ஒரு புதிய உயிரை கொடுக்கின்ற முயற்சி இந்த உண்மையான காதலுக்கு கௌரவமான முகவரி தருவது திருமணம் மனங்கள் இணைந்து விட்டால் மதங்களே தேவையில்லை என்று உலகத்திற்கு ஓங்கி உணர்த்துவது திருமணம் இந்தியா என்கின்ற இந்தியா என்கின்ற அமைதி பூங்காவின் பண்பாட்டு கலாச்சார வேர் திருமணம் இந்த மன வாழ்க்கையை போற்றணுங்க எனக்கெல்லாம் கல்யாணமான புதுசுல சரியாகவே சமைக்க தெரியாதுங்க இப்பவும் அப்படித்தான் இது வேற விஷயம் எங்க எங்கள் மாமியார் என்கிட்ட வந்து சொன்னிச்சு இந்த பாருமா என் மகன் எல்லா விஷயத்திலையும் அமைதியா இருப்பான் ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் பயங்கர கோவம் வரும் போன வாரம் சோத்துல கொஞ்சம் உப்பு குறைஞ்சிருச்சின்னு தட்டோட தூக்கி எரிஞ்சால் நாலு செங்கல் பேந்து வச்சு பார்த்து கொண்டு போயிட்டாங்க எனக்கு ஒரே படபடப்பாக இருக்குது நமக்கு சமைக்க வராது சரி கஷ்டப்பட்டு சோறு பொங்கி குழம்பு வச்சு எடுத்து வச்சாச்சு இப்போ தான் வருது அவசரத்தில் அரிசி கலையை மறந்து போயிட்டேன் இப்போ அஞ்சாறு கல்லு உள்ளே கிடக்குது எனக்கு என்னடா குல குலதெய்வத்தை நேர்ந்துக்கிட்டு இருக்கிறேன் இவர் குழம்பை ஊத்திட்டாரு ஒரு பசஞ்சு ஒரு உருண்டை எடுத்து வாயில் போட்டார் என் கிட்ட நேரம் மொதல் வாயிலேயே வரணும் கடக்குன்னு ஒரு சத்தம் கல் எடுத்து இப்படியே வச்சாரு நான் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போனேன் அடுத்து ஒரு உருண்டை உருட்டி வாயில வச்சாரு கடக்குன்னு இன்னொரு சத்தம் எடுத்தாரு கல் இல்லை அவர் பல்லு நான் வாச பக்கம் போயிட்டேன் இதோட நடைய கட்டிட வேண்டிதானு இங்கே வாடான் நான் அவர் கூப்பிட்றாரு கூப்பிடறாருவோனு திரும்பி பார்த்தேன் ஒன்னத்தான்னாரு நான் என்னத்தான்ட்டு போனேன் அவர் சரியான வெண்ணத்தான் இவர் சரியான துணை தோணத்தான் அவர் ஒன்னதான்னாரு நான் என்னத்தான்ட்டு போனேன் கையை நீட்டு நாரு வச்சு அடிக்க போறாரு என்னமோன்ட்டு நீட்டினேன் அந்த கல்லை எடுத்து பட்டும்படாம என் உள்ளங்கையில வச்சுட்டு சொன்னாரு அடுத்த வருஷம் நாம புது வீடு கட்ட போறோம் இல்லையா அதுக்கு அடிக்கல்லா இந்த கல்லை பயன்படுத்திக்கிடுவோம் இதை கொண்டு போய் பீரோல வையினாரு அப்படியே அசந்து போய் நின்னே ஏங்க சோறு கொலைஞ்சு போச்சு அதுல அஞ்சாறு கல் கிடக்குதுங்கிறத கூட இவ்வளவு நாசுக்காக எடுத்து சொல்ல முடியும் என்றால் அந்த மன வாழ்க்கை சந்தோஷமானது தானே கல்லை பீரோல வச்சுட்டாங்க

என் வீட்டில் அந்த பிரச்சனையே கிடையாது உங்கள் வீடே வீடே கிடையாது அது அப்படிலாம் இருந்து ஒப்பிச்சு கொடுத்தா இருக்கீங்க ஆமாம் வீடு கிடையாது பங்களா உட்கார முடியா உமக்கு உட்கார இடத்துல கட்டினா நவுண்டு உட்காரும் வயசு காலத்தில் ஏன் போட்டு போராடிட்டு இருக்கேன் நானும் எங்கள் அண்ணனும் பேசிகிட்டு இருக்கோம் குறுக்க வந்துக்கிட்டு நம்ம வீட்டில் பிரச்சனை கிடையாது சார் அப்படியே எதுவும் பிரச்சனை வந்தாலும் ஒரு வார்த்தை விட்டுருவா சார் என்னை மன்னிச்சிரும்ப விட்டுருவா இந்த மாதிரி புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் அன்பு வற்றி போனவர்களால் ஏற்படுகின்ற மன தூற்றுகிறேன் அன்பு என்கின்ற ஆற்று நீர் ஊற்று நீராக சுரக்கின்ற மன வாழ்க்கையை போற்றுகின்ற சார் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன சொன்னாங்க அது போய் உண்மையிலேயே திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட இடத்தையே சொர்க்கமாக மாற்றி விடுகின்றன அதுதான் சார் உண்மை தீபாவளிக்கு புடவை எடுத்தாருன்னு ஒரு பெரிய ஜவுளி கடைக்கு கூட்டு போனாரு என் வீட்டுக்காரு நானும் நம்பி போனேன் போன உடனே சொன்னாரு ஐநூறு ரூபாய் அறநூறு ரூபாய்க்கு எல்லாம் புடவை எடுக்காத அல்ல வள கூடுன புடவையா எடு நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும்னாரு சரி நானும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு வந்து காமிச்சேன் இதெல்லாம் பத்துமா உனக்கு இதெல்லாம் உன் சைஸுக்கு பத்தாதுமா போமா போ அப்படின்னாரு சரின்னு கொண்டு போய் வச்சிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்தேன் என்னது இதுன்னாரு இதாங்க கோலங்கள்ல எங்க அபியக்கா கட்டினதுன்னு அபியக்கா கட்டினது அவங்களே கட்டட்டும் கெட்டாத புடவைய எடுத்துட்டு வாரு சரி மச்சான்ட்ட துட்டு விளாடுது போல இன்னைக்கு லம்பை அமைக்கிற வேண்டியதான்ட்டு இருபது ரூபாய்க்கு டமால்னு ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன் வாங்கி பில்ல பார்த்து டும்முன்னு புடவையை கீழே விட்டுட்டு என் கையை பிடிச்சிக்கிட்டாரு பிடிச்சிக்கிட்டு என்னையும் ஒரு மனுஷனாக நம்பி ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்த பாரு பெருமையாக இருக்குமா ரொம்ப பெருமையாக இருக்குது ஆனால் இருபதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்த உனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு இரநூறுவா கூட மச்சான்ட்ட இல்லையேன்னு நினைக்கும் தான் ரொம்ப வேதனையாக இருக்குன்னாரு

அடிக்கடி வரும் அடிக்கிற பிரச்சனை வரும் வருது இல்ல இனிமே உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை வரும்போது அவங்க கோபத்துல ஒரு அருவாள் எடுத்து துரத்துனாங்கன்னு வைங்க பாதவத்தி நீங்க இந்த உடம்பை வச்சு கஷ்டப்பட்டு ஓட வேண்டாம் ரொம்ப எளிமையா ஈஸியா ஒரு வழி சொல்றேன் கப்புன் கால்ல விழுந்துருங்க எல்லாம் சரியா எப்ப இருந்து இப்படி என்னமா இது வரைக்கும் காலைல உலாவ மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளவு கை திட்டல ஏன் தெரியுமா நீ மட்டுமா கல்ல உடற அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் நம்மளும் மேடையில் இருக்காப்பா மேடையிலையா உலகம் ஃபுல்லா இருக்கிற அவ்வளவு சந்தோஷமா ஒரு நாள் என்ன பண்ணிவிட்டேன் சசம் வச்சேன் இருட்டுக்குள்ள ஒண்ணும் தெரியாம உப்புக்கு பதிலா சீனிய போட்டேன் ரசம் இனிக்குது நம்ம எப்பயுமே ஃபர்ஸ்ட் இவருக்கு தானே டெஸ்ட் வைக்கிறது இவர் இல்லைன்னா வீட்டுல இருக்கிற எலிக்கு வைப்பேன் வைங்களேன் அன்னைக்கு சாப்பிட்டாரு சாப்பிட்டுட்டு சொல்றாரு இனிக்குதுல ரசமா இது இதெல்லாம் ஒரு ரசமா இது அது ரசம்னாரு வாழ்க்கை வச்சானே ரசம் ஒன்பது வீட்டுல பிச்சு எடுத்து ஒண்ணா கலக்கி வச்சிருந்தா வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா எடுத்துக்கிறாரு ஆனா இப்படிப்பட்ட மனுஷனுக்கு கூட ஒரு நாள் கோவம் வந்துருச்சு நான் சன் டிவியில நியூஸ் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் அக்கா என்னை அறிவாளின்னு நினச்சிடாதீங்க அந்த அக்கா கட்டிட்டு வர்ற புடவைக்காக பார்ப்பேன் இவர் வேகமாக ரிமோட்டை பிடுங்கி கே டிவி வச்சார் நான் சன் டிவி வச்சேன் அவர் கே டிவி வச்சார் என் மக ஓடி வந்து சுட்டி டிவி வச்சான் டப்புன்னு கரண்டு போயிடுச்சு இந்த மனுஷனுக்கு என்ன கோபமா தெரில பலார்னு அரைஞ்சிட்டு வேகமாக போயிட்டார் ஏன்னா நான் திருப்பி அடிச்சுருவேன்னு பயந்துட்டு வேகமாக போயிட்டார் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார் ஹாய் செல்லம் சமாதானப்படுத்துறாரான் என்ன அப்படின்னு இல்லை நைட்டுக்கு என்ன டிஃபன் வச்சுருக்க டிஃபனா விஷம் வச்சிருக்கேன் நான் சொன்னார் ஓகே நீ சாப்பிட்டு தூங்கு நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன் அக்கா நான் என்ன வருத்தமா பட்டேன் ஒரே ஒரு சந்தேகமா கேளுங்க அடிச்சது யாரும் உங்க வீட்டுக்காரரா ஆமா உங்களை ஆமா இந்த மனுஷனுக்கு எவ்வளவு தைரியம் இல்லை எங்கள் வீட்டில் நான் நடந்தாலும் சத்தம் வெளியே வராது சார் டிவி சவுண்டை கூட்டி வச்சுருவா அதில் ஒரு பாட்டு வந்ததுன்னா என் உயிர் என் கையில் இருக்காது டிவி சவுண்ட்ல இந்த பாவி சவுண்ட் அவங்ககிட்ட மாரி ஆம்மா அம்மாடி அத்தாடி என் பொண்டாட்டி போட்டு என்ன கொல்லுராடி அந்த காலத்தில் ஆம்பளை வந்து பொம்பளை அடிச்சாங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொம்பளை டெக்னிக்கை என்ன பண்ணுவானயோ போடுவோ இப்போ எதுவோவோ என்ன போட்டு கொள்ளதானேன்னு வழியோட இருவா அடியே விழாது ஆனா இதுக்கு உக்காதால தொங்க வைக்கிறேன் எடுத்து விட்டு ஒரு பொம்பளை உட்காந்துருப்பா இல்லை ஒரு ஆம்பளையா உனக்கு ஒரு வேட்டி ஒரு சட்டை ஒரு மீசை ஒரு வாட்சி பொம்பளைய கை நீட்டு அடிக்கான்னு இவா சண்டனா அவ பாவா அவ சண்டைனா இவ வருவா ரெண்டு பேரும் சேர்ந்து திருவுறம் கெடுத்து விழுவா ஆனா இன்னைக்கு கதவை சாத்திக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளை ஆம்பளை தூக்கி போட்டு மிதிக்கா யாராவது வந்து தெருல உட்காந்து அழ முடியுமா இல்ல டீ கடையில் போய் சுப்பியானேட்டு அஞ்சு வர பயிர் அவ்வளவு கொடுமைகள் இருந்தால் அந்த வாழ்க்கை முறிந்து போகும் ஆனா இதையும் மீறி ஒரு ஆம்பளை அடி வாங்கிட்டு காலையில மூணு மணிக்கு டீ கடைக்கு போனாரு அங்க ஒரு ஆள் தலையில துண்டை போட்டு உட்காந்துருந்தாரு என்ன நல்லா ஐடியா நைட்டுனாரு உனக்கு எப்படியா தெரியும்னா ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தானே தெரியும் உட்காருங்க என்எஸ்கே அடித்து சிரிக்க வைக்கின்ற நடிகர்கள் மத்தியில் நடித்து சிரிக்க வைத்த ஒரு உன்னதமான கலைஞன் என்எஸ் கலைவாணர் அவர் கடைசி காலத்துல வாரி வாரி வழங்கிட்டு அவர் வறுமையில வாழ்னார் மதுரத்தோட உட்காந்து இந்த நாகர்கோயில் சேரி சரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு அவர்கிட்ட முன்னாடி வேலை பார்த்த ஒரு பழைய வேலைக்காரன் மகளுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்தான் ஐயா மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன்னு அடப்பாவி கஷ்டப்படுற காலத்தில் வந்துட்டியாடா ஒரு காலத்தில் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தேனே இப்போ என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லையாடான்னு மதுரத்தை கூப்பிட்டு அவனுக்கு முதல் ஒரு டீ போட்டு கொடுமான்னாங்க மதுரம் டீ போட போனாங்க என்எஸ் கிருஷ்ணன் சொன்னார் ஐயா ஒரு காலத்தில் நான் நல்லா ராஜா மாதிரி வாழ்ந்தேன் ஆனால் இப்போ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு உனக்கு கொடுக்கறதுக்கு இப்படி பார்த்தாரு ஒரு வெள்ளியில் செஞ்ச ஒரே ஒரு வெத்தலைப்பட்டி இருந்தது டப்புன்னு அவன் கையில் கொடுத்து இதை என்னோட மொய்யா வச்சுக்கோ இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ நீ கிளம்புன்னு அனுப்பிட்டாரு அவர் போயிட்டாரு மதுரம் டீ ஆற்றிக்கிட்டே வந்தாங்க எங்கெங்க அவனை அப்படின்னாங்க இல்லை கிளம்பிட்டான் ஐயையோ அவன் கஷ்டம்னு வந்திருக்கான் மகளுக்கு கல்யாணம்னு வந்திருக்கான் நம்மகிட்ட கொடுக்க ஒன்றும் இல்லை அந்த வெள்ளி வெத்தலைப்பட்டியை கொடுத்துடலான்னு நினைச்சேன் அனுப்பிட்டீங்களே நான் கொடுத்துட்டே மதுரோன்னு என்எஸ் கிருஷ்ணன் சொன்னாரு கணவன் நினைப்பதை மனைவியும் மனைவி நினைப்பதை கணவனும் எங்கே செய்து முடிக்கிறார்களோ அந்த அன்பும் அந்த தன்மையும் அந்த விட்டுக் கொடுத்தலும் அந்த புரிந்து கொள்ளுதலும் இருக்கின்ற இடத்தில் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அதுவே உலகை ஜெயிக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கிருஷ்ணன் அவருடைய வாழ்க்கையிலே மதுரமாக இனித்தது அந்த மதுரம் தான் என்பது இவருடைய கருத்திலிருந்து தெரிகிறது